உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா என்னுடைய நட்சத்திரத்திற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்க போகிறது, எதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் வந்து ஒரு வீட்டில் ஒரு நாதன் உச்சமடைவார், இல்லை ஒரு மாதம் டிரான்சிட், எங்க நேரமோ என்னமோ தெரியல, எங்க ஆளு எப்போ பார்த்தாலும் ஊரை சுற்றிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி சந்திரனுடைய ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் கிரகம் எப்படியெல்லாம் இயங்க போகிறது, என்ன மாதிரியான சமிக்கைகள்லாம் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்க போகிறது, அப்படி என்னதான் இருக்கு என்னோட வாழ்க்கையில இந்த ஒரு மாச காலம், எதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தீவிரமாக பலன் பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கினிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாசம் அப்படின்னா, மொதல் பதினஞ்சு நாள் அப்படியே வச்சுக்கோங்க ஹோல்ட் பண்ணி. அடுத்த பதினஞ்சு நாள் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய நட்சத்திரநாதன் வீட்டிற்கு சூரியன் வருகிறார். இத பௌர்ணமி யோகம்னு சொல்றோம். சூரியன் வீட்டில் சந்திரன் இருத்தல், சந்திரன் வீட்டில் வந்து சந்திரனும் சூரியனும் ஆப்போசிட்ல இருக்கும்போது தான் பௌர்ணமி. ஓகே, நீங்க என்ன மேடம் இப்போ வந்துட்டு சந்திரனும் வீட்டில் வந்து சூரியன் உட்காந்துருக்கான்னு இது எப்படி பௌர்ணமி வரும்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, நம்ம இங்கே ஏத்தாப்புல தானே உட்காந்துருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டென்ஷன் ஆகாதீங்க. கொஞ்சம் டென்ஷன் குறைய வேண்டிய காலகட்டமாக தான் இருக்கு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாமல் அடுத்தவங்க இரிட்டேட் பண்றதுனால நம்ம ஒரு சில சில டென்ஷனான சூழல்களுக்கு ஆட்படுத்தப்பட வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த ஜூலை மாதம் என்பது இனிதே ஆரம்பிக்க காத்திருக்கிறது. ஆல்ரெடி கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் செவ்வாய் ஓடி போயிடுவார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து நம்ம வீட்டில் உட்காந்துப்பாரு. அப்புறம் நம்ம வீட்டு ரெண்டாம் வீட்டு அதிபதி மிஸ்டர் சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து உட்கார போறாரு. ரெண்டாம் வீட்டுல வந்து போய் செவ்வாய் அமர்ந்திருக்க போகிறார். அந்த செவ்வாய் நமக்கு யாருன்னா நாலாம் வீட்டு அதிபதி. இந்த நாலாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டுல கேதுவோட உட்கார்றது, இந்த காரணியெல்லாம் உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டுல சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சோண்டு ஆஹ் கொஞ்சோண்டு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கொஞ்சம் தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன் வச்சு அந்த ஒரு இடத்துல வந்து ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு சில சில தருணங்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். இது வந்து ஒரு சின்ன ஹிண்ட்டு திருவோண நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு. ஓகே, பட் வெளியில பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட், எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் சூப்பரா இருக்க போகுது. வேலையில இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் மிகச்சரியான ராஜயோகம் கிடைக்க போகிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. சூரியனோட வெளிச்சம் உங்க மேல் பட போகிறது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழில் ஒரு வருமானம், தொழில் ஒரு ஏற்றம், தொழில் ஒரு முன்னேற்றம் எல்லாம் கிடைக்க போகுது. சந்திரன் தாங்க காசு, காசு கொடுக்கறவன் வீட்டுல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறான் அப்படின்னா நீங்க அப்படி தலைமைத்துவம் வாங்கி அதன் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்ட போறீங்க. நிறைய சொந்த தொழில் பண்ண போறீங்க. ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க.
டெய்லி டெய்லி ரொட்டீனா பண்ணக்கூடிய கலைஞர்களாக இருந்தாலும் சரி, டெய்லி டெய்லி ரொட்டீனா சம்பாதிக்கக்கூடிய ஆட்களா இருக்கணும், day to day day work பண்ணக்கூடிய அத்தனை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த டைம். அதுவும் எஸ்பெஷலி நீங்க பூ விற்கிற ஆட்களாக இருக்கலாம், நீங்க பழ விற்கிற ஆட்களா, காய்கறி விற்கக்கூடிய ஆட்களாம் சூப்பரான டைம் பீரியடு இந்த தடவை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இயல்பாகவே வருவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் அந்த நாலாம் வீட்டு அதிபதி அவர் தான் போய் இங்கே உட்காந்துருக்காரு. ஓகே, யாரோட? கேதுவோட. அப்ப வேண்டாம், நமக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்காருல்ல, அவர் சூப்பரா உட்காந்துருக்காரு. நம்மளுக்கு நாலாம் வீடெல்லாம் வேணாம். நம்ம இருக்கிற கலா ரசனைக்கு காதல், கவிதை, ஆன்மீகம், தெய்வீகம், ஜோதிடம்னு போகக்கூடிய ஆள் நம்பலாம். அதனால இந்த மாதிரியான இடங்கள் இயங்குவதற்கு இந்த சுக்கிரன் ரொம்ப தேவைப்படுவதனால அவர் அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய மாதமாக இந்த தடவை திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. முதல் பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியும், அடுத்த பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியும் நான் நிகழ்வு நடக்குது. அடுத்த பதினஞ்சு நாட்கள் ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா டைம் பீரியடு வேற மாதிரி உங்களை இயக்க போகுது. சூப்பரா இருக்க போறீங்க. நிஜமாவே இது வரைக்கும் வந்து நீங்க பட்ட எல்லா விதமான கஷ்டத்துல இருந்தும் வெளில வர போறீங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எங்கிருந்து வருது எங்க வருதுன்னு ஒரு தைரியம் பிறக்க போகிறது. நிறைய பேர் பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்ண போறீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகிறது, உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்க போகிறது, பெயர் புகழ் எல்லாம் கிடைக்க போகிறது, காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது. இது வரைக்கும் உங்க மேல பட்டிருந்த கண் திருஷ்டி எல்லாம் விலக போகிறது. ஸோ திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் வேற லெவல் மாற்றம் கண்டிப்பாக இருக்கு. இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி, ஜூலை ஒண்ணுல இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மனநிலையில் தேவையில்லாத ஒரு சஞ்சலம், தேவையில்லாத ஒரு வருத்தம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறது, ஒரு குட்டி குட்டியா வந்து ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போறது. டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய கோச்சாரத்தை தாண்டி உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் அதை இம்பாக்ட் பண்ண போகுது. இருந்தாலும் கோச்சார ரீதியா ஒரு சின்ன சின்ன டிசப்பாயின்மெண்ட் டிசப்பாயின்மெண்ட்டு அடுத்தவர்கள் மூலமாக நம்மளுக்கு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயம் ஓகே, இதை எப்படி நான் பண்ணி முடிக்க போறேன், இதை முடிச்சிருவேனா, இதை ஜெயிச்சிருவேனான்ற மாதிரியான ஒரு டைலமாவே முதல் பதினைந்து நாட்களுக்கு இருக்க போகிறது. ஏதோ ஒண்ணு பத்தல, எல்லாம் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு நிறைவு இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தம், ஆஹ் ஒரு மாதிரியான நிகழ்வு என்பது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு முதல் பதினைந்து நாட்கள். இதெல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கு. அதுல மட்டும் கவனம். ஏன்னா குரு போய் ஆறுல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது ஒரு வகையில நல்லதுன்னா ஒரு வகையில நல்லதுதான், அது ஒன்றும் பெருசா. ஆனா பார்க்கற இடம் ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு, ரெண்டாம் இடத்துல கேதுவோட இருக்கிறது அப்படின்றது ஏற்கனவே திருவோணம் மனம் ரீதியான விஷயத்துக்குள் மன ரீதியான ஒரு என்ன சொல்றது, சந்திரனுடைய ஆளுமை இல்லையா, கொஞ்சம் எப்பயுமே மன ரீதியா ஏதோ ஒண்ண உள்ளுக்குள்ள போட்டு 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 யார்ட்டையும் சொல்லாம தன்னகத்தே வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்.
ஆஹ் இந்த தடவை என்ன ஆகுது அப்படின்னா, ஏதாவது ஒரு குழப்பம் நம்மளுக்கு எப்பயுமே அப்படிதான் இருக்குது, அதை வெளில சொல்லக்கூடாது. இந்த மாசம் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்க போகுது. ஏதோ ஒரு குழப்பம் வரப்போகுது, ஏதோ ஒரு குழப்பத்துக்குள்ள போய் மூழ்க போறீங்க. கடைசியில தான் தெரியும் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் எதுக்கு இதெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தோம், தேவையா அதெல்லாம் நம்மளுக்கு, பதினஞ்சு நாளை வேஸ்ட் பண்ணிட்டோமே, பதினாறாவது நாள் தான் ஞானம் வரும், அந்த மாதிரிலாம் வரப்போகுது. ஸோ அதனால இந்த பதினஞ்சு நாள் இப்படிதான் இருக்க போகுதுன்றதை மனசுல வச்சுட்டு தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா வீட்டுல சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் ஊடல் கூடல்லாம் சொல்லி நான் வந்து இது பண்ண மாட்டேன், நிஜமாவே சண்டை வந்துடும். பத்திரமா இருந்துக்கோங்க, சமத்தா இருந்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருந்துக்கோங்க. அதுதான் இப்போதைக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாள் தேவைப்படக்கூடிய விஷயம். ஓகே, ரெண்டாம் இடத்துல ராகு இருத்தல் அப்படின்றது பேச்சிலேயே ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவீங்க, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பிரம்மாண்டமா பண்ணிடுவீங்க, அதுல போய் ஒரு மாட்டிட்டு முழிக்காம ஒரு இருக்கணும். அதனால தயவு செஞ்சு ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றதுல கவனம் கவனம் கவனம். திருவோண நட்சத்திரக்காரங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்ட்டு போட்டு நாலு புள்ளி போட்டு வச்சுக்கோங்க. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா தாராளமா கோ ஹெட். நடுவுல ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல நான் எடுப்பேன் அப்படின்னா இது மூலமா உங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் வரப்போறதுல கவனமா இருந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்க போறாங்க. குரு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு, அதனால நிறைய குருமார்கள் மூலமாக ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகம் வரப்போகிறது. நான்காம் வீட்டு அதிபதி வந்து இருந் கேதுவோட இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் வீட்டுக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயத்த, ஒரு சௌகரியத்தை, வீட்டுல எல்லாரும் இருக்கோம் ஆனா அவங்கவுங்க ஆளாளுக்கு உட்காந்துருக்கோமே பேசிக்கிறதே இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணி கொடு. சுகஸ்தானத்துல ஒரு சின்ன நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடமே சுகஸ்தானம் தாங்க. சுகஸ்தானத்துல ஒரு சின்ன ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ஆனா ஐந்தாம் இடம் வலுத்திருக்கிறது என்ற ஒரு ஒற்றை நம்பிக்கை சூப்பரா இருக்குங்க. அஞ்சாம் இடம் இருக்கும்போது வேற என்ன வேணும்? திருவோண நட்சத்திரங்கள் யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து வாத்தியாரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலை சம்மந்தப்பட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்றீங்களோ, யாரெல்லாம் வந்து உணவு சார்ந்த தொழில் பண்றீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் நிதி சார்ந்த வேலை அத்துணை பேருக்கும் மிகச்சிறந்த ராஜயோகம். அப்ப மத்தவங்களுக்குலாம் இல்லையான்னு கேட்டா மத்தவங்களுக்கு கொஞ்சோண்டு ராஜயோகம். ஓகேவா? இவங்களுக்கு எல்லாமே சூப்பரான டைம் பீரியட் இனிதே உதயமாக காத்திருக்கிறது. ஸோ பெருசா அழட்டிக்க வேணாம். மூணு விஷயம் தான் இந்த தடவை உங்களுக்கான பலனா இருக்க போது. திருவோண நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத மனக்குலைக்குள் போய் ஆட்படுவீர்கள், அதுல இருந்து கவனமா இருந்துக்கோங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம், உங்களுக்கான பெயர் புகழ் கண்டிப்பா வந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அதுல வந்து சந்தோஷமா இருந்துக்கோங்க. ஓகே, சின்ன சின்ன செலவுகள் மூலமாக, சின்ன சின்ன இன்பங்கள் மூலமாக உங்களுக்கு சில சந்தோஷங்கள் மேல உங்க காத்திருக்கிறது. அதனால அதை ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கோங்க. நிறைய பெண்களுடைய ஆதரவு, குருமார்களுடைய ஆதரவு உங்களுக்கு கொட்டி கிடைக்க போகிறது. பெண் தெய்வத்துடைய எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு சொல்ல முடியவே இல்லை. சுக்கிரனாலே ஒரு பெண் தெய்வம் தான். அது அஞ்சாம் இடத்துல உட்காந்து அதை அதோட வீட்டுல உட்காந்து கொடுக்கறது குலதெய்வத்துடைய ஆசையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் இது வரைக்கும் உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களா, போலையா, இல்ல போக முடியலன்னு தவிக்கிறீங்களா, இதெல்லாம் தெரியாது. ஆனா இந்த தடவை ஒரு சூச்சகமாக பின்னாடி இருந்து உங்க குலதெய்வம் உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. அதனுடைய கதகதப்பில் நீங்க உங்களுடைய அல்லல்களிலிருந்து வெளியில் வரப்போகிறீர்கள். அவ்வளவு சூப்பருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. எனக்கு சொல்லும் போதே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. முதல் பதினஞ்சு நாள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுத்துக்கோங்க. அடுத்த பதினஞ்சு நாள் சூப்பரான டைம் உங்களுக்கு இனிதே உதயமாக காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற திருவோண நட்சத்திரக்காரர்களா இருந்தா இந்த ஒரு மாசத்தை விட்டுருவோம், அடுத்த மாசம் பாத்துக்கலாம். என்ன இருந்தாலும் அடுத்து இன்னும் பன்னெண்டு மாசம் எக்ஸாம் எழுதி ஆகணும். ஆஹா, பத்து மாசமா ஜூலை வந்துட்டோம் பாருங்க, அதையே மறந்துட்டேன்.
ஆஹ் இன்னொரு பத்து மாசம் பரீட்சை எழுதி ஆகணும், அதனால அதை பார்த்துக்கலாம். நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் பேச்சில் மட்டும் கவனம் தேவை. எக்ஸ்பெக்டேஷன்ல கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன மாதிரிதான் இருக்கணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு வேண்டவே வேண்டாம். முடிந்த அளவுக்கு நாம் அன்பை பகிர்வோம். அதனால தேவையில்லாத வார்த்தை விரயத்தை கொஞ்சம் தவ அவாய்ட் பண்ணிடுங்க. அது ஒரு தேவையில்லாத ஒரு சண்டைக்குள்ள கொண்டு வந்து விட்டுரும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. பணம் வருது என்பதற்காக அதிக வட்டியில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல பேங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் அன்பு, கடன் ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு உட்காந்து கண்டிப்பா உங்களுக்கு கடனை வாரி வழங்குறதுக்கு ரெடியா இருப்பாரு. ஸோ பேங்க்ல ரொம்ப ரொம்ப கவனம். அதிக வட்டியில் மாட்டிக்கொள்வதற்கான காலமா இருக்கு. கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களா இருந்தால் நான் மேற் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு மட்டும்தான். சூப்பரா இருக்க போறீங்க. சரித்திரத்துல இடம் பொறிக்க போறீங்க. சாதனை பண்ண போறீங்க. முதல் பதினஞ்சு நாள் இந்த டிப்ரெஷன்லாம் போய் அடுத்த பதினஞ்சு நாள் ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. குலதெய்வ ஆசி கிடைக்க போகிறது. நீங்கள் இது நாள் வரைக்கும் பண்ண நல்லவைகளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இனிமேல் தான் வரப்போகிறது. அதனால சூப்பரா இருக்க போது எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தூங்குங்க தயவு செஞ்சு. அடுத்தவங்களையும் தூங்க விடாம நீங்களும் தூங்காம இருந்து பிரயோஜனமே இல்லை. தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தூக்கம் ஒன்றே கிட்டத்தட்ட எத்தனையோ விதமான வியாதியெல்லாம் சரி பண்ணுமா. அதனால தூங்குங்க. முடிஞ்சா யோகா, பிரீத்திங்கு, பிரீத் அவுட்னு ஏதாவது போய் பண்ணுங்க. அதுதான் இப்போதைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. ஓகே, இந்த தடவை திருவோண நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? நிறைய பசுமாடு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பசுமாடு பார்க்கறது, இல்லை பசுமாடுகளுக்கு போய் உணவளித்தல், கோ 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 பூஜை பண்ற இடத்துக்கு போறது, கோதானம் கொடுத்தல், பசுமாடோட க பசு கன்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்கறது, எங்கேயாவது போனீங்கன்னா அது உங்க கண்ணில் படுறது. வாட்டர் is கன்றோடு கூடிய பசு இருக்குல்ல, கன்றோடு கூடிய பசு உங்க கண்ணில் படுவது, அதன் மூலமாக ஒரு பிளெஸிங். அப்படின்னா என்ன? நீ என் புள்ள, நான் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு பிரபஞ்சம் சொல்லிட்டு இருக்கு. நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். எப்ப வந்து ஒரு குட்டி வந்து அம்மா கிட்ட இருக்கும்போது அப்படியே பாதுகாப்பா கதகதப்பா இருக்குமோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்துடைய பாதுகாப்பிலும் உங்க குலதெய்வத்துடைய கதகதப்பிலும் நீங்கள் இருக்க போகிறீர்கள். நான் சொல்லும் போதே சொன்னேன், அஞ்சாம் இடம் வலுத்திருக்கிறதுன்னா வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போறீங்க. ஸோ எதை பத்தியும் கவலையப்படாதீங்க. எல்லா நல்லவைகளும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் ஆரம்பித்து விட்டது. ஒன்றன் பின் ஒன்றாக வர ஆரம்பித்து விடும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் வெளியே வரப்போகிறீர்கள். சூப்பரா இருக்க போறீங்க திருவோண நட்சத்திரக்காரர்கள், இந்த வயது ஒத்தவர்கள். ஓகே, ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்துல கேது இருக்கு அப்படின்றது கொஞ்சம் நிறைய ஹெல்த்தை பத்தியான ஒரு அவேர்னஸ் தேவைப்படக்கூடிய ஒரு டைம். ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பத்தாவதுக்கு செவ்வாய் வேற உட்காந்துருக்காரு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஹெல்த்ல மட்டும் கவனம். போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம். வண்டி வாகனங்கள்ல வித்த காட்டாதீங்க. தேவையில்லாம வந்துட்டு என்ன சொல்றது, ஈவன் தோ போடுற செப்பலா இருக்கட்டும், போடுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், உங்களுக்கு கம்ஃபர்டா இருந்தா மட்டும் பண்ணுங்க. இல்லை அதன் மூலமாக ஒரு ஸ்லிப் ஆகிறதுக்கான காலம்லாம் இருக்கு. பத்திரமா இருங்க.
இதை மட்டும் பார்த்து கொண்டினாலே போதும். ஓகே, என்ன தெய்வ வழிபாடு இந்த தடவை நாம் பண்ணலாம்? நீங்க முதல்ல ஒரு மாதிரி பதினஞ்சு நாள் இப்படி இருக்குன்றீங்க, அடுத்த பதினஞ்சு நாள் சூப்பரா இருக்கும்லாம் சொல்றீங்க. எனக்கு எல்லா நாளுமே அப்படிதான் இருக்கு. நான் என்ன தெய்வ வழிபாடு பண்ணா நிறைய குருமார்களுடைய வழிபாடு தேவை. நிறைய சாய்பாபா எனர்ஜி தெரியுதுங்க. திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை எனக்கு தெரியல, நிறைய சாய்பாபா கோயிலுக்கு போக போறீங்கன்னு நினைக்கிறேன். போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய சாய்பாபா கோயிலுக்கு போறீங்க. அதே மாதிரி இந்த தடவை உங்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய இடமுமே அதுதான். பாபாவுடைய ஆசி உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ முடியும்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு இந்த தடவை ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுல சாய் சரதை படிங்க. யாரெல்லாம் விட்டு இருந்தீங்களோ திரும்ப சாய் சரதையை படிச்சு ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்குள்ளே இந்த பதினஞ்சு நாளும் போயிடும். ஆட்டோமேட்டிக்காக பாபாவோட பிளெஸ்ஸிங்ல அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் இரு ரொம்ப ரொம்ப அதிசயக்கத்தக்க வகையில் உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக அது கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே, முடிஞ்சா இந்த தடவை கொஞ்சம் sky blue colour, ash colour, pink கலர்லாம் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு லக்கி சைன் அது கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ட்ரிபிள் ஃபோர் இந்த நம்பரை நீங்க பார்க்க போறீங்க. பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய நாலு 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 இல்லை மூணு நாலு ரெண்டு நாலு இந்த இல்லை ட்ரிபிள் ஃபோர் டபுள் ஃபோர் இதெல்லாம் உங்க கண்ணில் படும். நான்கு என்ற எண் உங்களை சுற்றி இயங்கி கொண்டிருக்கிறது. அது உங்க கண்ணில் படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஸோ இந்த தடவை என்ன பண்ண போறீங்க? கன்றோடு கூடிய பசு பார்க்க போறீங்க, ட்ரிபிள் ஃபோர் நம்பர் பார்க்க போறீங்க, நிறைய சாய்பாபா பார்க்க போறீங்க, சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வர போறீங்க. இதுதான் இந்த மாசத்துக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷனா இருக்க போது. சூப்பரா இருக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு.